Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கங்க. அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் உடனுக்குடனே பார்த்துக்குங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் அந்த பர்டிகுலர் இடம் வந்து விற்றுதுங்க. அதனால் என்னோட வீடியோ வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோவை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா அதற்கு மேலே இருக்கிறத மேக்ஸிமம் விற்றுருதுங்க. அதனால் உங்களோட பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம இதை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மாதத்துக்குள்ளே போட்ட வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்து அந்த பர்டிகுலர் இடத்துக்கான அதை டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு கால் பண்ணுங்க போதும். சார், ஒரு சூப்பரான ஒரு இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் சேசன் சாவடி பஸ் ஸ்டாப்புங்க. சேலம் டு சென்னை போகிற பைபாஸில் மேட்டுப்பட்டி டோல்கேட்டுக்கு அடுத்தாப்புல சேசன் சாவடி பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு முன்னாடியே வருங்க இந்த இடம். டோட்டலாக 11 சென்ட்டுங்க. டோட்டல் சென்ட் வந்து 11 சென்ட்டுங்க. கிழக்கு திசைங்க. கிழக்கு திசைங்க. இடம் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு 800 ரூபா சொல்றாங்க. ஒரு சதுரடி ரேட்டு 800 ரூபாங்க. பைபாஸ்ல இருந்து வெறும் அரை கிலோமீட்டர், ஸ்டேடியத்துக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்டாங்க. கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்டா இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்ல சேசன் சாவடி பஸ் ஸ்டாப்புங்க. சேசன் சாவடி பஸ் ஸ்டாப்பு பைபாஸ்ல இருந்து வெறும் அரை கிலோமீட்டர்லயே டோட்டலா 11 சென்ட் இடம். கிழக்கு பார்த்த திசைங்க. திசை வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோட இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 800 ரூபாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்க அப்படின்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. நீங்க இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்க, நம்பர் கொடுத்துருக்கேன். அவரோட நம்பருக்கு நீங்க ஒரு கால் பண்ணிட்டா போதும். அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாரு. இடத்த ஃபர்ஸ்ட் பாருங்க. இடம் உங்களோட மனசுக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்டா நீங்க ஓனர்ட்டே பேசிக்கலாம். அது இல்லாம உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.